கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. அருட்பெரும் ஜோதி. அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். அற்புதமான தெய்வீகமான கார்த்திகை அமாவாசை சோடசக்கலை, சோடசக்கலையோட நடுமத்தின்னு சொல்லக்கூடிய ஒரு சக்தி மிக்க நேரத்தில் ஒரு பிரார்த்தனை செஞ்ச, சரி பிரார்த்தனை முடிஞ்ச உடனே இது நேரடி ஒளிபரப்பிலும் இந்த பிரார்த்தனையை நம்ம மக்களுக்காக பதிவு செய்யலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த நேரடி ஒளிபரப்பே. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் நேர்மறையான விஷயங்களை பார்ப்பதோ, நேர்மறையான விஷயங்களை சிந்திப்பதோ, நேர்மறையான விஷயங்களை பேசுவதோ, நேர்மறையான விஷயங்களை நினைத்து கொண்டு இருப்பதோ, அதற்கு நன்றி தெரிவிப்பதோ, அது உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் நடக்கும். அதுதான் சோடசக்கலையோட முகூர்த்த நேரமே. பதினாறு சோடசம் என்கின்ற சமஸ்கிருதத்தில் பதினாறு என்ற அர்த்தம். பதினாறு விதமான லட்சுமிகளும் இந்த உலகத்தை ஜிஓடி, அதாவது ட்ரினிட்டி என்கின்ற கிரியேட்டர், ஆப்ரேட்டர், டிசாஸ்டர் என்று சொல்லக்கூடிய மூன்று தெய்வங்களின் மூலமாக இந்த பூலோகத்தில் யார் யார் என்ன என்ன செய்கிறார்களோ அவர்கள் நினைக்கக்கூடிய, செய்யக்கூடிய, கேட்கக்கூடிய விஷயங்களை அப்படியே ஆகட்டும், ததாஸ்து என்று வாழ்த்தக்கூடிய நேரம்தான் இந்த சோடசக்கலை முகூர்த்த நேரம். கடந்த பத்தாண்டுகளாக நமது அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் குபேரபீடத்து பக்தர்களுக்காகவும் இந்த பதிவை தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். இது நிறைய பேர் ஜஸ்ட் லைக் தட்டுன்னு கிராஸ் ஆகி போயிடலாம். ஆனால் நிறைய பேர்த்தோட வாழ்க்கையில் பல மிராக்கிள்ஸ், பல மேஜிக்ஸ் ஏற்படுத்தி தந்த ஒரு எனர்ஜி பிளாஸ்டிங் டைம்னு சொல்லலாம் இந்த சோடசக்கலை முகூர்த்த நேரமே. ஆக்சுவலாக இது வந்து ஹிடன் சீக்ரெட் தான். இப்போ நிறைய பேர் இதை பற்றி பேசுனாலும் பத்தாண்டுகளாக இதை பற்றி பேசுகிறோம். ஏன்னா நீங்கள் உங்களை நம்புறீங்க, அதோடு சேர்ந்து இந்த காஸ்மிக் எனர்ஜியான பிரபஞ்சத்தை நம்பும் போது உங்கள் வாழ்க்கையில் அப்படிங்கும் போது எப்படி இப்படிங்கும் போது உங்கள் வாழ்க்கை மாறிடும். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா விதமான கஷ்டமும் ஒரு நொடியில் தீர்க்கக்கூடிய ஒரு நேரம்தான் சோடசக்கலை முகூர்த்த நேரமே. ஸோ இப்போ நான் அதற்கான மந்திரத்தை பதினாறு முறை சொல்ல போகிறேன். உங்களோட வேண்டுதல், ஒரே ஒரு வேண்டுதல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி என்னுடன் இணைந்து உலகத்தில் எங்கிருந்தாலும் சரி, நீங்கள் நான் கோயம்புத்தூரில் நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டரில் இருக்கேன். நேற்று முந்தானத்தெல்லாம் திருவண்ணாமலையில் இருந்தேன். குபேர கிரிவலம் முடிச்சு நேற்று வந்து அற்புதமான அண்ணாமலையார் தரிசனம், சிவபூஜை எல்லாம் அமாவாசைக்கு செஞ்சுட்டு இப்போ நேற்று இரவு கோவை வந்தேன். இப்போ நம்ம கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய அக்ஷயம் டிவைன் சென்டரில் இருந்தால் இந்த பதிவே. ஸோ இப்போ இங்கே நான் பிரார்த்தனை செய்ய போகிறேன். உலகத்தில் எங்கே இருந்தாலும் நீங்களும் பிரார்த்தனை செய்யுங்க. ஒரு வேண்டுதல், அது பண வேண்டுதலே செய்யுங்க. ஏன்னா அது குருநாள், குரு தான் செல்வத்தை தருவார். உலகத்தில் வேறு யாருமே செல்வத்தை தர மாட்டாங்க. குபேரர்னு சொன்னாலும் பெருமாள்னு சொன்னாலும் மகாலட்சுமின்னு சொன்னாலும் செல்வத்தை ஒருத்தருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு தரக்கூடிய ஒரு சக்தி குருவுக்கு மட்டுமே இருக்கு. அதனால தான் குருநாள் முக்கியம்னு சொல்கிறோம், குரு வழிபாடு முக்கியம்னு சொல்கிறோம். ஸோ இப்போ உங்களோட குருமாரா நீங்கள் யாரை நினச்சிருக்கீங்களோ அவங்கள நினச்சிக்கிட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்திற்கு நமஸ்கார முத்திரையை வச்சுட்டு மனமாற நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லுங்க. உங்களோட வேண்டுதலை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. ஒரு லட்சம் வேணும், அஞ்சு லட்சம் வேணும், ஆரோக்கியம் வேணும், நல்ல வேலை வேணும், வெளிநாடு போகணும், நகை வேணும்னு whatever you want you just mention in comments and just pray with me. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம். அற்புத ஆனந்தம் அனைவருக்கும் நடக்கட்டும். ஓம் ரிங் வசி வசி சகலரும் வசி வசி சகலகாரியமும் வசி வசி சகல செல்வங்களும் வசி வசி சகல நவநிதிகளும் வசி வசி. ஓம் ரிங் வசி வசி சகலமும் வசி வசி சகலரும் வசி வசி சகல காரியமும் வசி வசி சகல ஐஸ்வர்யங்களும் வசி வசி சகல நவநிதிகளும் வசி வசி. ஓம் ரிங் வசி வசி சகலமும் வசி வசி சகலரும் வசி வசி சகல காரியமும் வசி வசி சகல அவநிதிகளும் வசி வசி. ஓம் ரிங் வசி வசி சகலரும் வசி வசி சகல காரியங்களும் வசி வசி சகல நவநிதிகளும் வசி வசி.
ஓம் ரிங் வசி வசி சகலரும் வசி வசி சகல காரியங்களும் வசி வசி சகல நவநிதிகளும் வசி வசி. ஓம் ரிங் வசி வசி சகலரும் வசி வசி சகல காரியங்களும் வசி வசி சகல நவநிதிகளும் வசி வசி. ஓம் ரிங் வசி வசி சகலரும் வசி வசி சகல காரியங்களும் வசி வசி சகல நவநிதிகளும் வசி வசி. ஓம் ரிங் வசி வசி சகலரும் வசி வசி சகல காரியங்களும் வசி வசி சகல நவநிதிகளும் வசி வசி. ஓம் ரிங் வசி வசி சகலரும் வசி வசி சகல காரியங்களும் வசி வசி சகல நவநிதிகளும் வசி வசி. ஓம் ரிங் வசி வசி சகலரும் வசி வசி சகல காரியங்களும் வசி வசி சகல நவநிதிகளும் வசி வசி. ஓம் ரிங் வசி வசி சகலரும் வசி வசி சகல காரியங்களும் வசி வசி சகல நவநிதிகளும் வசி வசி. ஓம் ரிங் வசி வசி சகலரும் வசி வசி சகல காரியங்களும் வசி வசி சகல நவநிதிகளும் வசி வசி. உங்கள் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி என்னுடன் இணைந்து நீங்களும் இந்த மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்களோட தேவை நடக்கணும் உண்மையாக நேர்மையாக கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி என்னுடன் பிரார்த்தனையில் இணையுங்கள். ஓம் ரிங் வசி வசி சகலரும் வசி வசி சகல காரியங்களும் வசி வசி சகல நவநிதிகளும் வசி வசி. ஓம் ரிங் வசி வசி சகலரும் வசி வசி சகல காரியங்களும் வசி வசி. ஓம் ரிங் வசி வசி சகலரும் வசி வசி சகல காரியங்களும் வசி வசி. ஓம் ரிங் வசி வசி சகலரும் வசி வசி சகல காரியங்களும் வசி வசி. ஓம் ரிங் வசி வசி சகலரும் வசி வசி சகல காரியங்களும் வசி வசி. ஓம் ரிங் வசி வசி சகலரும் வசி வசி சகல காரியங்களும் வசி வசி சகல நவநிதிகளும் வசி வசி.
அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே, உங்கள் அருட்பேராற்றலின் கருணை இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நமது அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஃபாலோயர்களுக்கும் அவர்களின் உண்மையான நேர்மையான வேண்டுதல்கள் அத்தனையுமே இந்த ஒரு நொடியிலேயே நடக்க வேண்டும். அடுத்த சோடசக்கலை பிரார்த்தனைக்குள் அவர்களின் கனவுகள் ஆசைகள் நிறைவேற வேண்டும். அவர்கள் வாழ்வில் சகல செல்வங்களும் பெருக வேண்டும் என எல்லாம் வல்ல குபேரபீடத்து குபேரரை மனமாற வேண்டிக் கொள்கின்றேன். இந்த அற்புதமான தெய்வீகமான குருநாள் சோடசக்கலை நேரத்தில் எங்கள் வேண்டுதலை இந்த பிரபஞ்ச பேராற்றல்களில் பதிவு செய்கின்றோம். பிரபஞ்ச பிரபஞ்ச பேராற்றலை நாங்கள் நன்றாக உழைக்க தயாராக இருக்கின்றோம். எங்களுக்கு கோடான கோடி வாய்ப்புகளை தாருங்கள். நாங்கள் உண்மையாய் நேர்மையாய் அன்புடனும் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு நல் மாற்றங்கள் உருவாக்கவே பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தாருங்கள். இந்த வாய்ப்புகளின் மூலமாக இந்த உலகத்தை செல்வ செழிப்பாக்குவதற்கான சூழலை ஏற்படுத்தி தாருங்கள். நாங்கள் நினைக்கக்கூடிய எல்லா காரியங்களுக்கும் சித்தியாக்கி தாருங்கள். எல்லாம் செயல்கூடும், எல்லாம் செயல்கூடும், எல்லாம் செயல்கூடும், எல்லாம் செயல்கூடும், எல்லாம் செயல்கூடும். அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே, என் குலதெய்வமே, எனது குருமார்களே, எனது குபேரரே, காத்தருள்வீர்களாக. சகல செல்வங்களையும் அபரீதமாக தருவீர்களாக. சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களையும் வாரி வாரி வழங்குவீர்களாக என மனமாற பிரார்த்திக்கின்றோம். அற்புதங்கள் கோடி கோடி ஏற்பட வேண்டும். அற்புதங்கள் கோடி கோடி ஏற்பட வேண்டும். நன்மைகள் பெருக வேண்டும். நல்லது கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றோம். அருட்பெரும் ஜோதி இப்போ உங்களுக்காக வேண்டியிருக்க, நம்புங்க, நல்லது நடக்குங்க. நானும் என்னதான் வெறும் பிரார்த்தனையோடு நிற்கிறதில்ல, ஓடுகின்றோம், தேடுகின்றோம், உழைக்கின்றோம், எல்லாமே செய்கிறோம், நல்லது நடக்குது. உடனே நடக்காட்டியும் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும். உங்களுக்கு நடக்கட்டும்னு பிரார்த்திக்கின்ற. உங்களோட கேள்விகள் எதாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் நான் இந்த கேள்வி பதிலுக்கு பதில் தருகிறேன். எங்கிருந்து பேசுகிறீங்க? கோயம்புத்தூர்ல இருந்து பேசுகிறேங்க. எங்களுக்கு நிம்மதி வேணும், நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வேணும். நிம்மதி என்பது நம்ம உருவாக்குறது தாங்க. அதனால் தினமும் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஏதோ ஒரு மந்திர ஜபத்தை செஞ்சுட்டு எல்லாம் இறைவனுக்கே சாட்சி அப்படின்னு நினைக்க ஆரம்பிங்க. நிம்மதி இயல்பாகவே உருவாக ஆரம்பிக்குங்க. எனது கடன் அனைத்தும் நிவர்த்தியாக வேண்டும். தனது குடும்பத்துடன் நிம்மதியாய் சந்தோஷமாய் வாழ வேண்டும். நிம்மதியும் சந்தோஷத்தையும் உருவாக்குங்க. நல்லா உழையுங்க. கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். எங்க பையனுக்கு ஒரு குழந்தை நிக்கணும் சார், ஆசீர்வாதம் பண்ணுங்க. கண்டிப்பாக நிற்கும், கண்டிப்பாக நிற்கும். அடுத்த ஆண்டு கார்த்திகை தீபத்திற்குள்ள உங்களுக்கு ஒரு அற்புதமான தெய்வீகமான குழந்தை உங்கள் இல்லத்தில் பிறந்தே தீரும். உங்க குலதெய்வத்திற்கு இந்த பதிவை பார்த்த உடனே பதினோரு ரூபா காணிக்கை எடுத்து வையுங்கம்மா. ஒரு சின்ன கிருஷ்ணர் பொம்மையை உங்களோட மருமகளுக்கு நீங்க வாங்கி தந்து அவங்கள அந்த கிருஷ்ணர் பொம்மையை ரெகுலராக வீட்டில் வச்சு டெய்லியும் சுத்தமான பால் அந்த தெய்வத்திற்கு வச்சு வழிபாடுகளை செய்ய சொல்லுங்கம்மா. முக்கியமாக தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி நல்லது நடக்குங்கம்மா. வாழ்க. திருப்பூர் குருஜி உங்களை பார்க்க வேண்டும். கோயம்புத்தூர்ல என்னை பார்க்கலாம். கோயம்புத்தூர்ல வரும் சனிக்கிழமை தனிநபர் ஆலோசனை இருக்கு. தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க பர்சனல் கன்சல்டிங்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொழில் தடை நீங்க என்ன செய்வது? திருச்செந்தூர் ஒரு முறை போயிட்டு வாங்கய்யா. ஏன்னா தொழில் தடைக்கு காரணம் பல காரணங்கள் இருக்கும். நம்மளோட உழைப்பும் ஒரு காரணம், நம்மளோட நேரமும் ஒரு காரணம், நம்மளோட சத்துருக்களும் ஒரு காரணம், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறையும் ஒரு காரணம். இது அத்தனைக்கும் தீர்வுகள் தரக்கூடிய ஒரு ஆலயம் தொழில் தடையை சரி செய்வதற்கு திருச்செந்தூர் முருகன் கோயில் சென்று வியாழக்கிழமை இரவு அங்கே தங்கி வியாழக்கிழமை மாலை கடல்ல நீராடி தரிசனம் செய்து இரவு தங்கி காலையிலும் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. மூன்று மாதத்துக்குள்ள உங்க தொழில் தடை சரியாகுங்க. கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க. கல்யாணம் நடக்க வேண்டும், நல்லது. மிக விரைவில் நடக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். உங்க தம்பிக்கு கல்யாணமும் மிக விரைவில் நடக்கட்டும். மீள முடியாத கஷ்டத்தில் இருக்கங்க குருஜி. தொடர்ந்து மூன்று நாட்கள் குலதெய்வம் கோயிலில் போய் ஒரு மணி நேரம் அங்கே உட்கார்ந்து குலதெய்வம் கோயிலில் சாமிக்கு எலுமிச்சம்பழம் தீபம் பதினாறு எலுமிச்சம்பழம் தீபம் போட்டு வழிபட்டுட்டு வாங்க. குலதெய்வத்தோட அருளால் நீங்க முடியாத மீள முடியாத பிரச்சனைகளுக்கு அவர்கள் ஏதோ ஒரு தீர்வுகள் தருவார்கள். நல்லது நடக்கும். மூன்று நாளுமே ஒரு நேரம் மட்டும் உணவு எடுத்து பிரார்த்தனை செய்யுங்க. வாழ்க்கை வா மாறும். ஐயா நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், இனியாவது நல்லா இருக்கணும். கஷ்டங்கிறது எல்லாமே அனுபவங்கள் தாங்க. இந்த கஷ்டங்கள் எல்லாம் நம்மளை வந்து டியூன் பண்ணியிருக்கும், கவலைப்படாதீங்க. I am from Malaysia. கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவர வேண்டும். சீக்கிரமாக வெளிவரலாங்க. நல்லா உழையுங்க, குரு வழிபாடுகள் செய்யுங்க, நம்பிக்கையோடு பண்ணுங்க. ஜனவரி முதல் வாரத்தில் நம்மளோட பணவளக்கலை பயிற்சி உப்பு கோலாலம்பூரில் நடக்குது. மலேசியா அன்பர்கள் அனைவரும் வந்து கலந்துக்கங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். கடுமையான கஷ்ட காலமாக இருக்குது. வீடு இல்லைங்க, வாடகை வீடு பழுதாகி விட்டது, எனக்கு ஒரு வழி சொல்லுங்க. கஷ்டம் உச்சமாக ஆகுது அப்படின்னா அதோட கஷ்டம் தீர்ந்து நல்லது தான் வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு நன்மையே ஏற்படுத்தி தரும். திருவண்ணாமலை புதன்கிழமை அன்று இரவு போய் கிரிவலம் சென்றுட்டு வாருங்க, நல்லது நடக்கும். வாழ்க. என் ஹஸ்பண்டுக்கு நல்ல வேலை கிடைக்கணும். சனிக்கிழமை காலை லட்சுமி நரசிம்மர் கோயிலில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள பதினாறு நெய் விளக்கு போட்டு பிரார்த்தனை செய்துட்டு வாங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆறு சனிக்கிழமைக்குள்ள நல்ல வேலை கிடைச்சே தீரும். சத்தியம் செய்து வாருங்கள். வாழ்க. டெய்லி எனக்கு மட்டும் ப்ராப்ளம் வேற மாதிரி இருக்கு சாமி. அப்போனா வேற வேற முயற்சிகள் செய்கிறீங்க. புது முயற்சிகள் செய்கிறவங்களுக்கு புது புது பிரச்சனைகள் வரும். ஆனால் ஒரே மாதிரி பிரச்சனை வந்தால் தான் வருத்தப்படணும். புது பிரச்சனைகள் வரங்காட்டி கவலைப்படாதீங்க. குலதெய்வ வழிபாடுகள் செஞ்சுட்டு ஊர்காவல் தெய்வத்திற்கு கொண்டு போய் படையல் போடுங்க. ஒரு சைவ படையல் போட்டு ஊர்காவல் தெய்வத்தை வழிபாடுகள் செய்யுங்க, நல்லது நடக்குங்க. சொந்த வீடு வேண்டும். வாஸ்து நாள் நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை சொந்த வீடு வேணுங்கிறவங்க பண்ணிட்டு வாங்க, நல்லது நடக்கும். அடுத்த வாஸ்து தை மாதத்துல தான் வரும். வரும்போது அப்டேட் பண்றேங்க.
கும்பராசிக்கு இதில் ராசி பலன்லாம் யாருக்கும் சொல்லலை. கேள்விகளுக்கு பதில் தருவோம் ஆன்மீக ரீதியாக. தனிநபர் ஆலோசனைகளுக்கு உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் வேண்டும்னா தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்க, உங்களை கைட் பண்ணுறோம். கவர்மெண்ட் வேலை கிடைக்க ஞாயிற்றுக்கிழமை நாள் சிவன் கோயில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு கோதுமையால் ஆன பிரசாதத்தை வச்சுட்டு ஒரு ஐந்து கிலோ கோதுமையை அன் அன்னதானம் செய்யுங்க அல்லது தானம் செய்யுங்க. அனாதை ஆசிரமங்களுக்கு கொண்டு போய் தொடர்ந்து ஐந்து அமாவாசை ஐந்து ஞாயிற்றுக்கிழமை செய்து வாருங்கள், நல்லது நடக்கும். நன்றி ஐயா, நீங்கள் சொல்றது ஒவ்வொரு சில விஷயங்கள் நான் செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். ஆனாலும் இன்று என் மனக்கஷ்டம் பணக்கஷ்டம் உடம்பு ரீதியாக பாதிக்கப்பட்டு எனக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்லுங்க. நம்பி செய்யுங்க, ஓடுங்க, தொடர்ந்து நல்லது நடக்குங்க, கவலைப்பட வேண்டாங்க. Guruji, when you are coming to Bangalore? Bangalore வந்து ஃபெப்ரவரி மந்த்து தாங்க வரோம். வரும்போது கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறோம். மற்றபடி கிருஷ்ணகிரி சேலத்துலாம் ப்ரோக்ராம் நடக்கும்போது வாய்ப்பு இருந்தால் வாங்க. என் மகன் டென்த்து சரியாக படிக்கணும், படிக்க மாட்டேங்கிறான், என்ன பண்ணணும்? படிப்பில் இருக்கிறவங்களுக்கு மிக விரைவில் ஒரு ஸ்பெஷல் ஃப்ரீ ப்ரோக்ராம் ஒன்று நடத்த போகிறோம். அதில் எல்லாருமே கலந்துக்கங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து குழந்தைகள் பத்தாவது பன்னிரெண்டாவது அரசு தேர்வுகளுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க ஒவ்வொரு நாளும் இரவும் சுத்தமான பாலில் மஞ்சள் கலந்து கசகசா கலந்து சிறிதளவு மிளகு கலந்து சாப்பிடுங்க, நல்லது நடக்கும். இலங்கையிலிருந்து லண்டன் விசா கிடைக்க வேண்டும், மிக விரைவில் கிடைக்கணும்னு பிரார்த்திக்கின்றங்க, நல்லது நடக்கும். இலங்கை கொழும்புல இருக்கக்கூடிய விசா கணபதியை போய் ஒரு டைம் தரிசனம் பண்ணிட்டு ஒரு பத்து பேர்த்துக்கு அன்னதானம் தாங்க, உங்களோட பிறந்த கிழமை என்று நல்லது நடக்கும். வாழ்க. குலதெய்வம் கோயில் தூரமாக இருக்கு, ஒரு நாள் தான் போக முடியும், மூன்று நாள் போக முடியாது. பரிகாரம் தான் சொல்ல முடியும், தீர்வுகள் நீங்க தான் உருவாக்கிக்கணும். என்ன பண்றது, அதுதான் தீர்வு. நீங்க மீள முடியாதுன்னு உங்ககிட்டயும் ஒரு தடை இருக்கும்போது மீளாதுங்க. முயற்சி பண்ணி பாருங்க. மூணு நாள் அங்கேயே போய் தங்கி ஏதாவது முயற்சி பண்ணி பாருங்க, நல்லது நடக்கும். ஐயா, டேட் ஆஃப் பர்த்தெல்லாம் போட்டு இதில் ஜாதகம் ஜோதிடம்லாம் சொல்ல முடியாது ப்ராக்டிக்கலாக. பர்சனல் கன்சல்டிங் இருக்குது, நான் நம்பர் சொல்கிறேன், வேணால் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வீடியோ கன்சல்டிங் கூட பண்ணித்தரோம். Seven eight six double eight six double eight double nine என்னை தொடர்பு கொள்ள, நம்மளோட பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள, நம்மளோட யாத்திரைகளை கலந்து கொள்ள நீங்கள் தொடர் தொலைபேசி எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய number seven eight six double eight six double eight double nine என்கின்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, உங்களை கைட் பண்ணுவோம். உங்கள் அண்ணனுக்கு மிக விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். திருமணம் சார்ந்து தடை இருக்கிறவங்களுக்கு நான் ஒரு எந்திரம் தரேன், தேவைப்பட்ட தொடர்பு கொள்ளுங்க. ஒரு எந்திரம், ஒரு தாயத்து மை கொடுக்குறோம். சுயம்பர பார்வதி எந்திரங்கிற ஒரு எந்திரம் பூஜை பண்ணி உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எனர்ஜைஸ்டு பண்ணி தரோம். அதை பயன்படுத்தி பாருங்க, ரிசல்ட் கிடைக்கும். நான் சொன்ன தொலைபேசி இங்கே தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு அந்த எந்திரம் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிற அனாலிசிஸ் பண்ணி சொல்லுவோம். பயன்படுத்தி பாருங்க, நிச்சயம் மாற்றம் கிடைக்கும். பணப்பிரச்சனை கடன் தீர்வு. ஐயா, பணப்பிரச்சனை கடன் தீர்வுக்கு உழைப்பு முக்கியம், அதில் மாற்றமே இல்லை. யாருக்கும் இலவசமாக காசு வரதில்லை. ஆனால் பணத்தை எப்படி ஈர்க்கணும், பணத்தை உங்கள் வாழ்க்கையில் எப்படி கொண்டு வரணும், எண்ணத்தில் எப்படி செல்வத்தை கொண்டு வர்றது, அதன் மூலமாக செல்வ செழிப்பான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்பை தான் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன்.
தன்னை உணரும் கலைன்னு சொல்லக்கூடிய பணவளக்கலை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒவ்வொரு ஊரில் நடக்கும். வரும் ஞாயிற்றுக்கிழமை நான் மதுரை வரேன். ஸோ இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய யாராவது மதுரையில் இருக்கீங்க, மதுரை சரௌண்டிங்கில் இருக்கீங்க, உதாரணமாக ராமேஸ்வரத்தில் இருக்கிற, ராஜபாளையத்தில் இருக்க, திண்டுக்கல்ல இருக்கிற அப்படிங்கிறவங்க எல்லாருமே மதுரையில் இருக்கக்கூடிய பணவளக்கலைக்கு வாங்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை முழு நாள் பயிற்சி வகுப்பு. உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா பணவளக்கலைக்கு வாருங்கள். அமேசிங்கான ரிசல்ட் கிடைக்கும். பத்து வருஷமா பதினஞ்சு நாடுகளில் பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்களுக்கு நடத்தப்பட்ட இந்த பயிற்சி வகுப்பு வரும் ஞாயிற்றுக்கிழமை மதுரை நடக்குது. டிசம்பர் முதல் ஞாயிற்றுக்கிழமை இலங்கை கொழும்புவில் நடக்குது. ஜனவரி முதல் ஞாயிற்றுக்கிழமை மலேசியா கோலாலம்பூரில் நடக்குது. கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மாதவிடாய் தள்ளி போச்சு, இன்னும் ஆகலை, என்ன பண்றது சாமி? அம்மா மாதுளம்பழத்தை தொடர்ந்து சாப்பிடுங்கம்மா. மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்கும். மாதுளம்பழம் தினமும் ஒரு முழு பழத்தை எடுத்து உரிச்சு உங்க குலதெய்வத்தை வேண்டிட்டு சாப்பிட்டுட்டு வாங்க, நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். துவர்ப்பு சார்ந்த உணவுகள் சாப்பிடலாம். வெற்றிலை போடுங்க. மதிய உணவுக்கு அப்புறம் வெற்றிலை போடுங்க. வாழைப்பூ உங்களோட உணவுல சேர்த்திக்கங்க. இது பரிகாரமும் கூட, இயற்கை உணவும் கூட. முயற்சி பண்ணி பாருங்கம்மா, நல்லது நடக்கும். வாழ்க. ஹாஸ்பிட்டலுக்கு எந்திரம் தருவீர்களா சார்? கண்டிப்பாக தந்துட்டு இருக்கோங்க. பட் ஹாஸ்பிட்டலுக்குன்னு தரதில்லை, வியாபார விருத்திக்காக தருவோம். நீங்கள் ஆஃபீஸில் தொடர்பு கொள்ளுங்க. உங்களோட ராசி நட்சத்திரத்திற்கு எந்த எந்திரம் கனெக்ட் ஆகும் அப்படின்னு பார்த்துட்டு அனாலிசிஸ் பண்ணி தருவோம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஆக்சுவலி வந்து இந்த ரெண்டு நாள் வந்து நான் திருவண்ணாமலையில் இருந்தோம். செவ்வாய்க்கிழமை வந்து நான் திருவண்ணாமலையில் குபேரகிரிவலம் பண்ணணும். அதில் இருக்கக்கூடிய எந்திரங்கள் நம்மகிட்ட இருக்க, தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்க. குபேரகிரிவலம் ஆண்டுக்கு ஒரு முறை குபேரப்பட்டினத்திலிருந்து குபேரர் திருவண்ணாமலை வருவதாக ஐதீகம். செவ்வாய்க்கிழமை நாங்கள் என்ன பண்ணணும்னா நம்மளோட அன்பர்கள் நண்பர்கள் எல்லாத்தையும் வர வச்சு கிரிவல பாதையில ஒரு அற்புதமான நேர் அண்ணாமலைக்கு முன்னாடி குபேர பூஜை வந்து செஞ்சோம். குபேர பூஜை வந்து செஞ்சோம். குபேர பூஜை செஞ்சு குபேர மந்திர ஆகர்ஷங்களை செஞ்சு வந்திருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் வந்து குபேர சூட்சமங்களை எல்லாம் சொல்லி தந்து ஒரு மந்திரத்தை சொல்லி தந்தோம். அந்த மந்திரம் ஓம் கும் குபேராய நம என்கின்றது அந்த மந்திரம் ஒன்று. ரெண்டாவது, அன்றைய தினத்துல நான் வந்து குபேர விளக்கு, குபேர பச்சை திரி ரச்சை, குபேர விளக்கு, குபேர திரி, அதுக்கப்புறம் மகாலட்சுமி எந்திரத்தில் பூஜை பண்ணி வச்சிருக்கோம். ஒரு இருபது நபர்களுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா வச்சிருக்கோம். மற்றவங்களுக்கெல்லாம் பேர் பண்ணி சங்கல்பம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு வாரத்தில் எல்லாத்துக்கும் அனுப்பிடுவோம். ஒரு இருபது நபர்கள்கிட்ட நம்மகிட்ட இருக்கு. அதை பற்றி ஒரு வீடியோ கூட நான் ஒரு ஒன் ஹவர் கழிச்சு அனுப்பி விடுறேன். அந்த எந்திரம் விளக்கு வேணும்னா தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்க, அதை அனுப்பி விடுறோம். அதை பயன்படுத்தி பாருங்க. எந்திரம் வேணும்னு சொல்றவங்களுக்கு இது இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது ஒரு வாரம் மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா வந்து குபேர பூஜை முடிஞ்சு ஒரு ஒன் வீக் மட்டும்தான் இந்த ஐட்டங்கள் வச்சிருப்போம். தேவைப்படுறவங்க ஆஃபீஸ் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா குபேர விளக்கு, குபேர திரி, குபேர ரச்சை, மகாலட்சுமிக்குரிய ஒரு சூப்பரான சக்தி மிக்க எந்திரம் இருக்கு. டுவெண்ட்டி பீப்புள்ஸ்க்கு மட்டும் வேணும்னா தொடர்பு கொள்ளுங்க, பயன்படுத்திக்கோங்க.
கடன் குறைய மைத்திரு முகூர்த்தத்தை ஃபாலோ பண்ணுங்க, குலதெய்வ வழிபாட்டை ஃபாலோ பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள கல்லுப்பு வாங்கி உப்பு விளக்கு உங்க வீட்டில் போட்டுட்டு வாங்க. கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அடுத்த வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நான் தான் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கேன். அடுத்த வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு வரும் சனிக்கிழமை தொடங்குறோம். நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து நம்மளோட வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு தொடங்குது. நித்திரை யோகக்கலை என்கின்ற இமயமலை சித்தரின் சூட்சமம். ஏழு நிமிஷம் தினமும் இந்த பயிற்சியை நீங்க கலந்துக்கிட்டா போதும். அது வாட்ஸ்அப்பில் தான் அனுப்புகிறோம். உலகத்தில் எங்கே இருந்தாலும் இந்த வாட்ஸ்அப் பயிற்சியில் கலந்துக்கங்க. குறை மிக குறைந்த கட்டணம் தான். இந்த பயிற்சியோட பயிற்சி புத்தகத்தையும் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே அனுப்புவோம். இந்த பயிற்சியோட சிறப்பு என்னன்னா, தூக்கங்கிறதே ஒரு பாவனைங்க. அதாவது நான் இப்போ தூங்க போகிறேன் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு தான் தூங்குவோம், அதுக்கப்புறம் தான் தூக்கம் வரும். நான் இப்போ மெடிடேஷன் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் மெடிடேஷன் பண்ணுவோம். அதே மாதிரி செல்வத்தை எப்படி பாவனையில கொண்டு வரணும் தூக்கத்தின் மூலமா அப்படிங்கிறத நித்திரை யோக கலைங்கிற ஒரு பயிற்சி வகுப்பை வரும் சனிக்கிழமை மாலை தொடங்குறேன். இந்த பயிற்சி வகுப்பு பதினோரு நாள் நடக்கும். தினமும் ஏழு நிமிஷம். நான் சொல்லித்தரக்கூடிய ரகசியத்தை இந்த பயிற்சியில் நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா, தூங்குவதற்கு முன்னாடி, தூங்கி எழுந்த பிறகு ஆழ்ந்த உறக்கத்தின் மூலமாகவும் நீங்க எப்படி செல்வ செழிப்பான வாழ்க்கையை உருவாக்க முடியும், நிம்மதியை எப்படி உருவாக்க முடியும், மன அழுத்தத்தை எப்படி சரி செய்ய முடியும், நோய் நொடியிலிருந்து வெளிவருவது எப்படி அப்படிங்கிறத எல்லாமே சொல்லித் தருவோம். மிக முக்கியமாக இந்த பயிற்சி உங்களுக்கு ஒரு மிராக்களை ஏற்படுத்தும். சிம்பிளான பயிற்சி மாதிரி தெரியும், பட் ஒண்டர்ஃபுல்லான பயிற்சி. நான் ஒரு டென் இயர்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு அதை சொல்லித்தரேன். இந்த பயிற்சி கற்று கத் நித்திரை யோகக்கலை கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு சுறுசுறுப்பாகவே இருப்பீங்க, சோம்பல் வராது. தூங்குனீங்கன்னா குழந்த மாதிரி நல்லா தூங்கி எந்திருப்பீங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், முக வசியம் உருவாகும், மோர் எனர்ஜெட்டிக்காக நீங்கள் மாறுவீங்க. இப்படி இருந்தாவே நீங்கள் செய்யக்கூடிய வேலை தொழிலில் ஜெயிச்சிருவீங்க. ஸோ நித்திரை யோகக்கலை பயிற்சி வரும் சனிக்கிழமை தொடங்குது. அதை பற்றி விவரங்களுக்கும் seven eight six double eight six double eight double எயிட்ங்கிற தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. Seven eight six double eight six double eight double எயிட்ங்கிற by நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. நல்லது நடக்கும், வாழ்க. ஸோ அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை வந்து நான் மதுரை வரேன். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை திருப்பதி ஏழுமலையான பார்க்குறீங்கல்ல, அங்கே ஏழுமலையில ஜீவசமாதியா சூட்சமாக இருக்கிறவர் கொங்கண சித்தர். கொங்கண சித்தர் நமக்காக ஒரு சாதாரண மனிதனும் கோடீஸ்வரன் ஆகணும், சாதாரண மனிதனும் செல்வ செழிப்பாகணும் அப்படிங்கிற பக்தி யோக கலையை சொல்லி தந்திருக்காரு. அந்த பக்தி யோக கலை பயிற்சி தான் கல்பத்தரு, அதாவது கேட்டது கிடைக்கும் பக்தி யோகம் கல்பத்தரு பயிற்சி வரும் நவம்பர் முப்பதாம் தேதி வந்து நான் கோயம்புத்தூர்ல நடத்துறேன். ஸோ கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய கொங்கு மாவட்ட அன்பர்கள் அனைவருமே நவம்பர் முப்பது அந்த பயிற்சியில வந்து கலந்துக்கங்க. பக்தி யோகம்னா என்ன? எனக்கு எது தெரியாதுப்பா, எனக்கு ஏன் வாழ்க்கையில பிரச்சனைன்னு தெரியாதுப்பா, ஆனா எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது, உழைக்கிறேன், முன்னேற்றித்தானே நீங்க இந்த பயிற்சி கத்துக்கிட்டீங்கன்னா முன்னேறுவீங்க. அது எப்படி பக்தி செய்யணும், எப்படி செல்வ செழிப்பான கடவுள்கிட்ட வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத அந்த பயிற்சியில சொல்லித்தர நவம்பர் முப்பது கோவையில வந்து கத்துக்கங்க. விவரங்களுக்கு தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள், நல்லது நடக்கும். ஸோ மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கின்ற, தொடர்ந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்காக பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கோம். என்னை தொடர்பு கொள்ளுங்க, என்னை வந்து சந்திங்க, நம்ம நடத்தக்கூடிய பயிற்சி வகுப்புகளுக்கு யாத்திரைகளுக்கு வாங்க, நல்லது நடக்கும். ஸோ மீண்டும் ஒரு அற்புதமான நாளில் அற்புதமான சூழல்ல உங்களை வந்து சந்திக்கின்ற இந்த சோடசக்கலை நம் அனைவரின் வாழ்விலும் அனைத்து வித அனைத்து விதமான செல்வங்களையும் கோடி கோடியாய் தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். ஸோ மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி இந்த விஷயங்களை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. I am running a startup company named Nexus Visa Consultancy. I should get good clients. Amma, kindly take personal consulting, will guide you. Property related of case. Nachiket Swami. நிறைய ஐயா வேகமாக கேள்வி போயிருது, அதனால் ஆன்லைனில் சொல்லாட்டிங்க எனக்கு மெசஞ்சரில் பண்ணுங்க. அதில் நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதில் வாங்க, உங்களுக்கு கன்சல்டிங் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு கைட் பண்ணுறேன். ஸோ மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். முடிஞ்ச அளவுக்கு இனி வாரம் ஒரு நாள் இரண்டு நாள் நேரடி ஒளிபரப்பு வரலான் இருக்கும். மீண்டும் ஒரு அற்புத நேரடி ஒளிபரப்பில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரீதமாக பெருக வேண்டுமென மனமாற பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.